பத்து வருடம் பத்திரிகையாளர்களை சந்திக்காத மோடி அவர்கள் இப்போ புதுசா ஒரு காரணத்தை சொல்லியிருக்காரு. அதாவது மீடியாக்கள் எல்லாமே சார்பா நடந்துக்கிறாங்க, அதனால அவங்கள சந்திக்கிறதுக்கு நான் தவிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கோடி மீடியா அப்படிங்கிற புது சொல்லாடியே உருவாக்கின மோடி அவர்கள் இப்போ பத்திரிகையாளர்களை பத்தி பேசுறது ரொம்ப அபத்தமா இருக்கு, முரணா இருக்கு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது பத்து வருஷத்துல சந்திக்காத மோடி அவர்கள் தேர்தல் சமயத்துல ஒவ்வொருத்தருக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்காரு. படகுல போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு. நாலு பேர்த்த சுத்தி உட்கார வச்சு நீங்களே கேள்வி கேளுங்க, நீங்களே பதில் சொல்லுங்கன்னு பேசிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான பேட்டிகள்ல பல விஷயங்கள் அவர் வளர்றதையும் பார்க்க முடியுது. அதுல அண்மையில ஒரு உளறல் தான் இலவச பேருந்து பயணம் மூலமா மெட்ரோ வருமானம் கம்மியாயிருச்சு, மெட்ரோல பெண்கள் வருகை கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது பெருத்த சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்குது. இந்தியாவிலேயே முதல் முறையா பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தை தமிழ்நாட்டு தான் அறிவிச்சது. இதை தொடர்ந்து கர்நாடகா, தெலுங்கானா, டெல்லி அப்படின்னு அந்தந்த அரசுகள் தமிழ்நாட்டை முன்னோடியா வச்சுக்கிட்டு அந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு இருந்தாங்க. அது பெண்கள் மத்தியில, குறிப்பா உழைக்கும் படிக்கும் பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுச்சு. இந்த நிலைமையில இந்த மாதிரியான இலவச பயண திட்டம் சுற்றுச்சூழலை கெடுக்குது, பெண்கள் வரதையே நிறுத்திட்டாங்க அப்படின்னு கண்ணீர் வடிச்சிருக்கிறாரு மோடி. ஆக்சுவலா மோடி இப்படி பேசுறதுக்கு முன்னாடியே தெலுங்கானாவில மெட்ரோ திட்டத்தை இயக்கிட்டு வர எல் அண்ட் டி நிறுவனத்தோட சிஇஓ இதே வாதத்தை தான் முன் வச்சாரு. தெலுங்கானாவில பெண்களுக்கான இலவச பேருந்து பயண திட்டம் அமலாகி இருக்கு, இதனால எங்களுடைய மெட்ரோ நிறுவனத்துக்கு வருமானம் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி கவலையை தெரிவிச்சிருந்தாரு. அந்த பேச்சுக்கே முதல்ல கண்டனம் நடந்தது. கவர்மெண்ட் ஸ்கூல் கட்டி படிக்க வைக்கிறதால தனியார் பள்ளிகள் எங்களுக்கு வருமானமே வரல அப்படின்னு கவலையாடுற மாதிரி தான் உங்க கவலை இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டனங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விவாதம் கடந்த ஒரு வாரமா போயிட்டு வந்த நிலையில இப்போ பிரதமர் மோடி அவர்கள் எந்த பிரைவேட் கம்பெனி சொன்னிச்சோ அதே மாதிரியான கருத்துக்களை முன் வச்சிருக்கிறாரு. சுற்றுச்சூழல் கெட்டு போச்சு, மெட்ரோக்கு வருமானம் கம்மியாயிருச்சு, பெண்களோட வருகை கம்மியாயிருச்சு அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு. இதுக்கு தான் பலரும் கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. ஒரு பிரைவேட் கம்பெனிக்காரரு அவர் லீஸுக்கு எடுத்திருக்காரு, அதுல வருத்தப்படுறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா பிரதமர் மோடியே இதை பத்தி கவலைப்படுறாரு. மெட்ரோவையும் கவர்மெண்ட் தான் கட்டுது, பேருந்து பயண திட்டத்தையும் கவர்மெண்ட் தான் நடத்துது. ஒட்டுமொத்தமா மக்கள் எதில் பயணிச்சா நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர இதுல பயணிச்சா நல்லது, இதுல பயணிச்சா கெட்டது, இது சுற்றுச்சூழல் கேடானதுன்னு சொல்றதெல்லாம் மோடி அப்நார்மலா இருக்காரு அப்படிங்கறத காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பெண்கள் இலவசமா பேருந்துல பயணம் செய்யறத பிரதமர் மோடி அவர்கள் எதிர்க்கிறாரா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. இதுல சிம்பிளா பார்க்க வேண்டியது என்னன்னா, பெண்களுக்கு இலவசமா பயணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியும் அதே பஸ்கள் தான் ஓடிட்டு இருந்துச்சு. அப்போ பெண்களுக்கு இலவசமா கொடுத்து பார்த்து மட்டும் சுற்றுச்சூழல் அதிகமாயிருச்சா அப்படின்னு கேள்வி முன்வைக்கிறாங்க. இதனால பெரும்பான்மையான பெண்கள் பலனடையும் போது நாரி சக்தின்னு பேசுற மோடி அவர்கள் தானே பெருமை அடையணும், சந்தோஷப்படணும். அதை விட்டுட்டு மெட்ரோல பெண்கள் அதிகமா பயணிக்கிறதுல அப்படின்னு கவலைப்படுறதுல என்ன நியாயம்? மெட்ரோ என்பது மெட்ரோ சிட்டிகளுக்கு மட்டுமே மையமாக கொண்டு இயங்கப்பட்டு வருது. அதுவுமே குறிப்பிட்ட வழித்தடத்துல மட்டும் தான் இயக்கப்பட்டு வருது. நகரத்துல மட்டுமே இயக்கிட்டு இருக்கிற ஒரு போக்குவரத்து சாதனத்தையும் இந்தியாவோட வேர்களா இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன கிராமங்களுக்கும் செல்லக்கூடிய பேருந்துகளை விமர்சிக்கிறதுல என்ன நியாயம் இருக்கு? இது மட்டமான ஒப்பீடு அப்படின்னு சொல்லி கண்டனத்தை சொல்லிட்டு வராங்க. இதுக்கு நடுவில் தமிழ்நாட்டு அமைச்சர் P T R Palanivel Thiagarajan அவர்கள் மோடி அவர்களோட பேச்சை முன் வச்சு பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கிறாரு. அதுல இந்த இன்டர்வியூ குறிப்பிட்டு இது ஒரு கேலி கூத்து, கேலி கூத்தர்கள் ஒவ்வொருவரும் யாரு முதலிடத்துக்கு வரோம் அப்படிங்கிறதுக்காக போட்டி போடுறாங்க, மேலும் இந்த காட்சி தான் ஏன் பிரதமர் அவர்கள் பத்தாண்டுகளா பத்திரிகையாளரை சந்திக்கல அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. மேலும் அங்க இருக்கிற கோர்ட் ஜெஸ்டர் ஒரு பத்திரிகையாளராக செயல்பட்டு இருந்தா தர்க்க ரீதியா உடனே சில கேள்விகளை எழுப்பியிருக்கணும். அதில் முதல் கேள்வி, ஒரு இடத்துல மெட்ரோ சேவை மட்டுமே இருந்து பேருந்து சேவைகள் இல்லாம இருக்குதா? பொது போக்குவரத்தை பொறுத்த மட்டும் மாணவர்கள், வயதானவர்கள் அப்படின்னு மாதாந்திர பஸ் பாஸ் உள்ளிட்ட சலுகைகள் வழங்கப்படவில்லையா? பேருந்து சேவையானது மெட்ரோ ரயிலின் சேவையை பாதிக்குதா அப்படின்னு கேட்டிருக்கணும். சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கெல்லாம் இன்னுமே ஏன் நிதி வழங்க ஒப்புதல் அளிக்காம ஒன்றிய அமைச்சரவையில பல ஆண்டுகளா கிடப்பில போடப்பட்டிருக்குது அப்படின்னு கேட்டு, அதே வேளையில சென்னை மெட்ரோக்கு அப்புறம் வந்த நகரங்களுக்கு எல்லாமே மெட்ரோ திட்ட அறிவிப்புகள் ஒப்புதல்களுக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கு. இது சென்னை மெட்ரோ பணியை மெதுவாக்கும் செயல் இல்லையா? அதே வேளையில மெட்ரோவில் ஒருவர் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களுக்கு செல்ல முடியாது அப்படின்னு சுட்டி காட்டி இதையெல்லாம் கேட்டிருக்கலாம் அப்படின்னு விமர்சனம் செஞ்சிருக்காரு ptr palanivel thiagarajan அவர்கள். இவர் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ மெட்ரோ தானே உங்களுக்கு பிரச்சனை, அப்படியே பார்த்தாலும் நீங்க சென்னைக்கு மெட்ரோ அனுப்ப மாட்டீங்களே, நிதியை கொடுக்க மாட்டீங்களே அப்படின்னு தான் கேட்டிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்க, மகளிருக்கான இலவச பேருந்து பயண திட்டத்தின் மூலமா பெண்கள் எவ்வளவு பயனடைகிறாங்க அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்கத்தை ஒவ்வொருத்தரும் சோசியல் மீடியால பகிர்ந்துட்டு வராங்க. தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இலவச பேருந்து பயண திட்டம் நடைமுறையில் இருக்கு. கோவிட் காலமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மெட்ரோ ரயில ரெண்டு புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி பேர் பயணம் செஞ்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இதுவே ஆறு புள்ளி ஒன்பது கோடி பேர் பயணம் செஞ்சிருக்காங்க. அதே கணக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒன்பது புள்ளி பதினோரு கோடியா உயர்ந்திருக்கு. வருஷா வருஷம் மெட்ரோ ட்ரெயினை யூஸ் பண்ற பயணிகளோட எண்ணிக்கை கோடி கணக்கில் கூடிக்கிட்டே தான் வருதே தவிர குறைஞ்சது கிடையாது. ஆக மெட்ரோலாம் நல்லா தான் ஓடிட்டு இருக்கு. பெண்களுக்கான பயணம் மோடிக்கு பிடிக்கவே கிடையாது, அதனாலதான் இப்படிப்பட்ட அபாண்டமான குற்றச்சாட்டை முன் வச்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்துறது மூலமா ஒரு பெண் சராசரியா எட்நூறு ரூபாய் சேமிக்கிறாங்க அப்படின்னு சிஏஜி அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. இந்த இலவச பேருந்து பயணம் மூலமா சேமிக்கிற தொகையை கல்வியிலையும் சுகாதாரத்திலையும் உணவு பழக்கத்திலையும் சேமிப்புலையும் பயன்படுத்துறாங்க. பெண்களுக்கு பேருந்து பயணம் மிக காம்ப்ளெக்ஸா இருந்திருக்குது, அதை இந்த இலவச பேருந்து பயண திட்டம் ரொம்ப இலகுவா மாத்தி இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இதை படிச்சு பிரதமர் மோடி அவர்கள் தெரிஞ்சுக்கணும். அப்பயாச்சும் இதோட முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டு பதினேழு மாநிலங்கள்ல bjp தான் ஆண்டுட்டு இருக்குன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாநிலங்களையும் இந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்னு பிரதமர் மோடி அவர்களுக்கு அறிவுரையா சொல்லிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது பெண்களுக்கு ஒரு முத்தாய்ப்பா அமைஞ்சிருக்கிற இந்த திட்டத்தை பத்தி பிரதமர் மோடி அவர்கள் தப்பா பேசியிருக்கிறத தான் பலரும் கண்டிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. வெறும் இலவசம் தான் அப்படிங்கிற மேம்போக்கான பார்வையை பார்க்காம பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் வளர்ச்சி ரீதியாகவும் பெண்களுக்கு, ஏழை பெண்களுக்கு, படிக்கும் பெண்களுக்கு எவ்வளவு நன்மையை கொடுத்திருக்கு அந்த திட்டம் அப்படின்னு மோடி அவர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில ptr அவர்கள் சொன்ன மாதிரி மோடி ஏன் பத்தாண்டுகளா பத்திரிகையாளர் சந்திக்கலனா இந்த மாதிரியான விஷயங்களை பத்து வருஷமா வளரிட்டு இருந்தாருன்னா இருக்கிறதும் போயிருக்கும். தென் மாநிலங்கள் முழுக்க தேர்தல் முடிஞ்சிட்டதால வட மாநிலத்துல மட்டும் தான் இன்னும் தேர்தல் நடக்கிற நிலையில அங்க போயிட்டு தென் மாநிலங்கள்ல உத்தரப்பிரதேச மக்களை ரொம்ப கேவலமா பேசுறாங்க, கொச்சையான மொழிகளை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சவுத் விசஸ் நார்த் அப்படின்னு பிரிவினையை தூண்டி சண்டை மூட்டி பாக்குறாரு மோடி. இந்த பிரிவினவாத பேச்செல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசியிருக்கலாமே மோடி அப்படின்னு தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் பிரதமர் மோடி அவர்கள் கொடுக்கிற ஒவ்வொரு பேட்டியிலையும் அவருடைய முகச்சாயம் வெளுத்துக்கிட்டே வருது, அவருடைய வக்கரமான புத்தி வெளிப்பட்டுக்கிட்டே வருது. இப்ப பிரஸ் மீட் கொடுக்கிற மோடி அவர்கள் பத்து வருஷமா டெய்லி டெய்லி இன்டர்வியூவும் பிரஸ் மீட்டும் கொடுத்துட்டு இருந்தா மக்களுக்கு பாதி குழப்பம் தீந்துரும். எந்த குழப்பமும் இல்லாம பிரதமர் மோடி அவர்களோட உண்மையான முகத்தை புரிஞ்சிருப்பாங்க.